ஸ்ரீராம் தலத்தின் வரவேற்பாளர்களுக்கும் ஆன்றோர் பெருமக்களுக்கும் ஏனையோருக்கும் அன்பு வணக்கம். ஊனேறு செல்வத்து ஊனேறு செல்வத்து உடன் பிறவி யான் வேண்டேன். ஊனேறு செல்வத்து உடற்பிறவி யான் வேண்டேன். ஆனேரேழ்மென்றான் அடிமை திறமல்லார். கூனேறு சங்கம் இடத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குருகாய் பிறப்பேனே. கோனேரி வாழும் குருகாய் பிறப்பேனே. பின்னிட்ட சடையானும் பிரம்மனும் இந்திரனும், பின்னிட்ட சடையானும் பிரம்மனும் இந்திரனும், பின்னிட்ட சடையானும் பிரம்மனும் இந்திரனும் துன்னிட்டு புகழறிய வைகுந்த நீள்வாசல், துன்னிட்டு புகழறிய வைகுந்த நீள்வாசல். மின்பட்ட சுடராடி வேங்கட கோந்தானுமிழும், மின்பட்ட சுடராடி வேங்கட கோந்தானுமிழும், பொன்வட்டில் பிடித்துடனே பொன்வேட்டில் பிடித்துடனே புகழ் பெறுவனாவேனே. பொன்வட்டில் பிடித்துடனே புகழ் பெறுவனாவேனே. பிறையேறும் தடையானும் பிரம்மனும் இந்திரனும், பிறையேறும் தடையானும் பிறையேறும் தடையானும் பிரம்மனும் இந்திரனும் முறையாய் பெருவேள்வி கூரை முடிப்பான் மறையானான். முறையாய் பெருவேள்வி குறை முடிப்பான் மறையானான். வெறியாதன் தோலை வெறியாதன் தோலை திருவேங்கடமலை மேல் நெறியா கிடைக்கும் நெறியா கிடக்கும் நிலையுடைய நாவேனே. நெறியா கிடக்கும் நிலையுடைய நாவேனே.
உம்பர் உலகாண்டொரு குடைக்கு, உம்பர் உலகாண்டொரு குடைக்கு, உம்பர் உலகாண்டொரு குடைக்கு குருபதி தன் அம்பு கலையல் பெற்றாலும் ஆதரியேன். அம்பு கலையல் பெற்றாலும் ஆதரியேன். செம்பவல வாயான் திருவேங்கடமேனும் செம்பல வாயான் திருவேங்கடமென்னும் எம்பெருமான் பொன்மலை மேலேறேனுமாவேனே. மன்னியதன் சாரல் வடவேங்கட தாந்தன், மன்னியதன் சாரல் வடவேங்கட தாந்தன் பொன்னியலும் சேவடிகள் காண்பான் புரிஞ்சிதஞ்சி கொன்னவீலும் கூறு குலசேகரன் சொன்ன பன்னியனுள் தமிழ் வல்லார் பங்காய பக்தர்களே. பன்னியனுள் தமிழ் வல்லார் பாங்காய பக்தர்களே. ஆஞ்சநேயமதி பாடலானனும் காஞ்சனாதி கமனீய விக்கிரகம் பாரிஜாதம் தருமூலவாசினம் பாவயாமி பவமானநந்தனும். ஆஞ்சநேய ஆஞ்சநேய ராமாஞ்சநேய ஆஞ்சநேய ஆஞ்சநேய ராமாஞ்சநேய ஆஞ்சநேய ஓம் ஆஞ்சநேய ஓம் ஆஞ்சநேய ஓம் ஓம் ஆஞ்சநேய ராமாஞ்சநேய ஓங்கார ஆஞ்சநேய ஓம் ஓம் ஆஞ்சநேய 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 ராமாஞ்சநேయ తల్లి నువ్వే తండ్రి నువ్వే రామాంజనేయ, తల్లి నువ్వే తండ్రి నువ్వే రామాంజనేయ. ముక్కు మీద కోపమొద్దు రామాంజనేయ, ముక్కు మీద కోపమొద్దు రామాంజనేయ. వెంకట్రమలు తీర్థమయ్యా రామాంజనేయ. ఆంజనేయ ఆంజనేయ రామాంజనేయ.
கோபிகாரமண கோவிந்த ஆஞ்சநேய வரத கோவிந்த ஆழ்வார் எம்பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம் உடையவர்.
அன்புடையர் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீராம் பஜனையின் தளத்தினை வெகுவாக பார்த்து வருகிறீர்கள் என்பதனை நானும் கண்கூடாக தெரிந்து கொண்டேன். உங்களின் வரவேற்பு எனக்கு அவசியம் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் முக்கியமாக என்பதனையும் தயவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ராம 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 சீதா ராமாஞ்சநேய ராம ராம ஆஞ்சநேய ராம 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 சீதா ராம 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 சீதா ராமாஞ்சநேய ராம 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 சீதா ராமாஞ்சநேய ராம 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 சீதா ராமாஞ்சநேయ நீ மகிம இடுப்பு தூப்பு సంజీవిరాయ నీ మహిమ ఇడుపు తూపు సంజీవిరాయ రామ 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 సీత రామాంజనేయ నీ మహిమ ఇడుపు తూపు సంజీవిరాయ. పాలుల మీ మీద పాటలు పాడ, పాలుల మీ మీద పాటలు పాడ, పువ్వల వరములగు కాసిరి దేవా, పువ్వల వరములగు కాసిరవేల. అడుకడుకు దండములు పెట్టలేదా, నే అడుకడుకు దండములు పెట్టలేదా. విడు వీడు ఇది నీకు పాపము కదా, విడు వీడు ఇది నీకు పాపము కదా, విడు వీడు ఇది నీకు పాపము కదా. కొండ మోసితివని కులుకుదునున్నావా, కొండ మోసితివని కులుకుదునున్నావా. పండదనము ఇది విడు విడు రామ, ఆ పండదనము ఇది విడు విడు రామ. ఇంత తరుడ మేల ఇదు చూడు రామ, ఇంత తరుడ మేల ఇదు చూడు రామ. నేనెంత వేడినా గాని రవ్వల భీమా, నేనెంత వేడినా గాని రవ్వల భీమా. తాలోల చిత్తూరి నెల ఆంజనేయ, తాలోల చిత్తూరి నెల ఆంజనేయ, తాలోల తరలోన సిత్తూరి నెల ఆంజనేయ, తరలోన సిత్తూరి నెల ఆంజనేయ, తరలోన సోలంగి నెల ఆంజనేయ, తరలోన సోలంగి నెల ఆంజనేయ, తరలోన కాకలూరి నెల ఆంజనేయ, తరలోన కాకలూరి నెల ఆంజనేయ, నరసింహదాసుని రక్షింపు దేవా, మా నరసింహదాసుని రక్షింపు దేవా. రామ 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 సీత రామ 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 సీత రామ ఆంజనేయ, హిమ గిమ ఇరుపు తూపు సంజీవిరాయ. శ్రీమనాంజనేయమూర్తికి జై.
நன்றி, நன்றி.